வான்மலரின் இனிய நல்வாழ்த்துக்கள். இன்று 2025ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 25ஆம் நாள். இன்றைக்கான இறைவாக்கு: நீ அநேக காரியங்களைப் பற்றி கவலைப்பட்டு கலங்குகிறாய். தேவையானது கொஞ்சமே, தேவையானது ஒன்றே. லூக்கா 10ஆம் அதிகாரம் 41, 42 வசனங்கள்.
கவலை வேண்டாம். உளவியல் நிபுணர்கள் ஒரு மனிதனின் கவலையின் தேவையற்ற அவசியமற்ற கவலைகள்தான் ஏராளம் என்று குறிப்பிடுகிறார்கள். தியான பாகத்தில் இயேசு ஆண்டவர் பெத்தானியா என்ற கிராமத்தில் உள்ள மார்த்தாள் மரியாள் வீட்டிற்கு செல்கிறார். மார்த்தாள் பரபரப்பாக ஆண்டவருக்கு பணிவிடை செய்வதில் இருக்கிறார். மரியாளோ இயேசுவின் பாதத்தண்டை உட்கார்ந்து ஆண்டவரின் வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறார். மார்த்தாள், நான் தனியாக வேலை செய்யும்படி என் சகோதரி என்னை விட்டு வந்திருக்கிறது உமக்கு கவலை இல்லையா என்று ஆண்டவரை பார்த்து கேட்கிறார். அப்பொழுது ஆண்டவர், அநேக காரியங்களை குறித்து கவலைப்படுகிறாய் என்று மார்த்தாளிடம் கூறுகிறார். பணிவிடை செய்வது அவசியம்தான். அதை காட்டிலும் மேலானது கடவுளின் வார்த்தையை கேட்பதாகும். நாம் நமது தேவைகளுக்காய் கவலைப்படுகிறோம் என்றால் கடவுளின் மேல், அவரின் வார்த்தையின் மேல் நம்பிக்கையற்றவர்கள் என்ற அர்த்தம். இயேசுவில் நாம் அவருடைய பிள்ளைகள். நம் கடவுளின் கட்டுப்பாட்டில் இருக்கிறோம். நம்முடைய தேவைகளை சந்திக்க அவர் எப்பொழுதும் ஆயத்தமாக உள்ளார். நாம் அவரில் அன்பு கூர்ந்து அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்பணிந்து வாழ அர்ப்பணிப்போம். கவலைப்படுவதினால் ஒருவன் தன் சரீரத்தில் ஒரு முழத்தை கூட்ட முடியாது என்று ஆண்டவர் தமது மலைப்பிரசங்கத்தில் குறிப்பிடுகிறார். கவலை கடவுளின் மேல் நாம் கொண்ட அன்பு குறைவதின் வெளிப்பாடு. உலக பிரகாரமான கவலைகள் கடவுளின் அன்பை விட்டு நம்மை பிரிக்கிறது. எபேசு திருச்சபை இவ்விதமாகத்தான் உலக பிரகாரமான கவலையினால் கடவுளின் அன்பை விட்டு விலகினார்கள். ஆவியானவர் மனம் திரும்பி வர ஒரு அழைப்பு கொடுக்கிறார். இன்று நம்மையும் கவலைகள் விட்டு மனம் திரும்பி வாழ அழைக்கிறார். கடவுளின் வார்த்தையில் நம்பிக்கை கொள்வோம். அவரில் அன்பு கூறுவோம்.
ஜெபிப்போமா? அன்பின் கடவுளே, நாங்கள் அநேக காரியங்களை குறித்து கவலைப்படாமல் இயேசுவில் அன்பு கூர்ந்து உம்முடைய வார்த்தைகளில் விசுவாசம் வைத்து வாழ உதவி செய்தருளும். இயேசுவில் பிதாவே, ஆமேன்.
இன்றைக்கான கேள்வி: எதினால் ஒருவன் தன் சரீரத்தில் ஒரு முழத்தை கூட்ட முடியாது என்று ஆண்டவர் தமது மலை பிரசங்கத்தில் குறிப்பிடுகிறார்? எதினால் ஒருவன் தன் சரீரத்தில் ஒரு முழத்தை கூட்ட முடியாது என்று ஆண்டவர் தமது மலை பிரசங்கத்தில் குறிப்பிடுகிறார்?
கேள்விக்கான பதிலை கீழ்க்கண்ட எண்ணுக்கு SMS அல்லது வாட்ஸ்அப்பில் அனுப்பவும். 9841809796.